நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் பல புதுமைகளையும் பல்வேறு விதமான புதிய பரீட்சாத்த முயற்சிகளையும் செய்யக்கூடிய இயக்குநர்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் பரவலாக கொண்டாடப்படுது அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆரோக்கியமான தமிழ் சினிமா ரசிகர்கள் உருவாக்கி விட்டார்கள் அப்படின்னே சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு உருவாக்கத்திற்கு திரைப்பட கலைஞர்களும் திரை தொழில்நுட்ப கலைஞர்களும் துணையாக இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இன்றைக்கி திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் நம்ம என்ன படத்தை பற்றி விமர்சனம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜென்டில் விமன் இந்த படத்தை பற்றி தான் விமர்சனம் செய்ய போகிறோம். ஏற்கனவே ஜென்டில்மேன் அப்படின்னு ஒரு படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவினுடைய பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் ஒரு அடிக்கோலாக ஒரு வழிகாட்டியாக வந்த சங்கர் அறிமுகமான படம் இல்லையா? அந்த ஜென்டில்மேன் வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் ஜென்டில் விமன் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அன்றைக்கெல்லாம் ஒரு படத்துக்குடைய ஆப்போசிட்டான பெயர் வைக்கிறது இல்லை அதை ஒட்டிய தலைப்பு வைக்கிறதுலாம் கொஞ்சம் பழக்கத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தது. இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு படத்தை வெற்றி அடையப்பட்டால் அந்த படத்தினுடைய பின்னணியில் அதே சாயலில் அதே தொடக்கமாக இன்னொரு படம் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப இயல்பு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜென்டில்மேன் படம் இப்போ ஜென்டில் விமனாக வந்திருக்கு. மார்ச் மாதம் அப்படின்னாவே நம்ம வந்து மகளிர் தினம் கொண்டாடுவோம் உலகம் முழுக்க இல்லையா? ஒரு மகளிர் தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த ஒரு மார்ச் மாதத்தில் 8ஆம் தேதி வருது அப்படின்னாலும் கூட இந்த படத்தை சரியாக ஒரு விமன்ஸ் டே சந்தர்ப்பத்தில் சமயத்தில் ஒரு படத்தை கொண்டு வரணும்னு நினச்ச படக்குழுவினருக்கு முதல் நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஒரு விமன் ஓரியன்ட் சப்ஜெக்ட் தான் இந்த படம் ஜென்டில் விமன். ஒரு ஜென்டில் விமன் அப்படின்னு உடனே ஆங்கிலத்தில் பெயர் வச்சுருக்காங்களே, என்ன அது ஒரு ஆங்கில படமா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பெரிய அளவுக்கு பரவலான வைப்பு கிரியேட் பண்ணிச்சு. அந்த வைப் கிரியேட் பண்ண அந்த படத்தை முழு படமாக பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்ட்டு தான் தேட்டரில் போய் படம் பார்த்தேன். ரொம்ப அழகான ஒரு படம். படத்தினுடைய விமர்சனத்தை சொல்கிறதுக்கு நானும் தயாராக இருக்கேன். கதை என்ன அப்படின்னா, அரவிந்த் அப்படின்னு ஒரு கேரக்டர். அரவிந்த் அவருடைய மனைவி பூர்ணி. பூர்ணிக்கும் அரவிந்துக்கும் கல்யாணமாகி 3 மாதம் தான் ஆகுது. அவர் வந்து ஒரு எல்ஐசி ஏஜெண்ட்டாக வேலை செய்கிறார். ஒரு எல்ஐசி அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்போ இவர் தன்னுடைய மனைவி இவர் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ், அதில் 3 மாத கணவன் மனைவினா எப்படி இருப்பாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க இல்லையா? அந்த 2 வார்த்தை சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவியும் பாசமாக இருக்கக்கூடிய கணவனும் எப்பயுமே அந்த மல்லிகைப்பூ வாசனை அப்படியே சொக்க வைக்குதுரி அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்டிக் பேசக்கூடிய கணவனாக இருக்கக்கூடிய அந்த அரவிந்த், இவர்களுடைய சின்ன சின்ன நினைவுகள்லாம் காட்டுறாங்க. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள், காலங்காத்தால் புகை மூட்டத்தோட அப்படியே சாம்பிராணி வத்தி, அப்படியே ஒரு மங்களகரமான சூழ்நிலை, இப்படி ஒரு மாலை நேரம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாகர்கோவில் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கல்யாணமாகி ஒரு 3 மாதம் சென்னையில் பரபரப்பான வாழ்க்கைக்கு மத்தியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருந்தால் எப்படி இருப்பாங்கன்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, என்னடா கதை இப்படி போகுது ஸ்லோவாக, இதில் ஏதாவது புதுமை சொல்ல போகிறாங்களான்னு பார்த்தா மிகப்பெரிய புதுமை. என்ன புதுமை அப்படின்னா, இந்த பூர்ணையுடைய சகோதரி ஒருத்தங்க, அதாவது தூரத்து சொந்தம்னு வச்சுக்கலாமே, அந்த பொண்ணு வந்து தன்னுடைய இன்டர்வியூக்காக இவங்க வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டுக்கு வந்த முதல் நாள் அவங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவங்க டிஃபன்லாம் சாப்பிட்றாங்க. எக்ஸாமுக்கு அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல போக, காரு எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லும் போது கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பூர்ணிக்கு டிரைவிங் தெரியும்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட் அடிக்க, டிராக்டர் ஓட்டுறவங்களாம் சென்னையில் வந்து கார் ஓட்ட முடியாதுன்னு அந்த பொண்ணு தக்கச்சி காமெடி பண்ணேன். ஸோ கணவனான அரவிந்த் வந்து அதில் சேர்ந்துக்கிறார். ஆனால் அரவிந்த் கண் வந்து அப்படியே அந்த தன்னுடைய மனைவியுடைய கசின் சிஸ்டர் மேலே போய் விழுது. அப்போ எங்கோ ஒரு வகையில் ஒரு சின்னதான பொறி தட்ட ஆரம்பிச்சது, அடடா படம் மச்சினி கதையாக போகுதே அப்படின்ட்டு. அதுதான் உண்மை. அவர் வந்து ஒரு 3 நாள் வந்து வெளியூருக்கு போக போகிறேன், அதனால் நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், நான் வந்து இங்கே இல்லை அப்படின்னு மனைவியிடம் சொல்லிவிட்டு அவர் கிளம்பலான்றாரு. அந்த நேரம் பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் கோவிலுக்கு போனோம் பக்கத்தில் ட்ராப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. காரில் போய் ஏறி உக்காடுறாங்க. மொபைல் மிஸ் அப்படின்றாரு. என்கிட்ட இல்லை உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி தரும்போது நான் மேலே போயிட்டு வரேன், ஐயோ என்னால் டைம் ஆகிடுச்சு, நான் 12 மணிக்கு கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு மனைவியானவள் பூர்ணி கிளம்பி ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடுறாங்க. இவர் சம்பந்தத்தை கரெக்டாக பண்ணி கரெக்டாக மேலே போகிறார். மேலே போய் கதவை தட்டுறார். அந்த பொண்ணு திறக்கிறா. இது மாதிரி எனக்கு மொபைல் மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்கிறார். மொபைல் தேடுறாங்க. ஸோ இவர் மொபைல் மிஸ் பண்ணலை, அவங்கள ஏதோ வகையில் மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் வரார். அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் சுடு தண்ணி போடு அப்படின்றார். சுடு தண்ணி குடிக்கிறதுக்காக போகிறார். ஸ்டவ்வில் வைக்கிறாங்க, சுடு தண்ணி எடுக்கிறாங்க. இவர் கட்டி பிடிக்க போகிறார். ஸ்லிப்பாகி அந்த பேன் வந்து தண்ணி முழுக்க இவர் மேலே கொட்டுது. ஸ்லிப்பாகி கீழே விழுந்து ஸ்லாப்பில் இடித்து கீழே வந்துடுறார். மிகப்பெரிய அளவுக்கு மூர்ச்சியாகி நிற்கிறார். அவர் செத்துட்டார் அப்படின்னு நினைக்கும் போது அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு பூரணி வராங்க. பூரணி வந்தவொடனே தங்கச்சிக்கிட்ட கேட்குறக்கு என்ன நடந்ததுன்ட்டு. உடனே பயம், ஒரு அதறல், ஒரு விதமான கலவரம். கணவர் என்ன அப்படி இருக்கார், இறந்துட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. அதற்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு வருது. ஏற்கனவே நம்மளுடைய அரவிந்துக்கு ஒரு காதலி இருக்கிறதாகவும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் பெரிய நெருக்கம் இருக்கிறதாகவும் ஒரு எஸ்எம்எஸ்லாம் உள்ள தெரியுது. இதற்கு இடையில் அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணோட இவர் இன்றைக்கி கிளம்ப போகிறாரு. ஒரு 3 நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் கம்பெனிக்காக வேலைக்காக போகல, அவங்களோட டேட்டிங் போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டார் அப்படிங்கிறதா விஷயமாக தெரியுது. ஸோ இந்த இடத்தில் அந்த பெண் யாருன்னா ஆனி அப்படின்னு சொல்லிட்டு நேம் வருது. ஸோ இப்போ என்ன தெரியுது, தன்னுக்கு துரோகம் செய்த கணவனை இந்த இடத்துல தன்னுடைய தங்கையாக வந்தவளையும் மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினச்ச ஒரு கணவனை என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சவொடனே உடனே கத்தி எடுக்கிற கழுத்து அறுத்துறான். ஸோ அரவிந்த் இறந்துட்டார். ஸோ அரவிந்த் இறந்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே 2 பெண்களும் அப்படியே மிரண்டு போயிருக்கும் பொழுது பூரணி ரொம்ப தெளிவாக தன்னுடைய தங்கச்சியை சொல்கிறா, நீ சாதாரணமாக இரு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நீ அட்டன் பண்ண இன்டர்வியூ அழகாக வேலைக்கு போ, இந்த ஆண்களே இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கணவனை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டாங்க.
ஒரு ஃப்ரிட்ஜு காய்கறி வைக்கிறதுக்காக பயன்படுத்தும் அல்லது நம்மளுடைய பொருள்களை பதப்படுத்துறதுக்காக வைக்கும். ஆனால் இங்கே தப்பு செஞ்சவனை கொன்று உள்ளே வைக்கிறதுக்கு பயன்பட்டுருக்கு. ஓகேவா? ரைட். இந்த கணவனை உள்ளே வச்சாச்சு. ஆனி தேடுறாங்க, அப்புறம் போலீஸ் தேடுறாங்க, அதுக்கப்புறமா வந்து இந்த அரவிந்த் எங்கே போனார் அப்படின்ட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இதில் கொலை செய்ததற்கான காரணத்தை முன்னாடியே சொல்லியாச்சு. ஆனால் கொலையாளியை கண்டுபிடிப்பதற்காக இந்த காவல்துறை என்ன செஞ்சது அப்படிங்கிறது கதை. இதற்கு மத்தியில் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. ஆனி வீட்லேயும் ஒரு கொலை நடக்குது. அது ஆனி கொலை பண்ணுறாங்க. அவங்க யாரை கொலை பண்ணாங்கன்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து இதே போல் ஃப்ரிட்ஜில் மறைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பெண்களுமே தன்னுடைய ரெண்டு பேருடைய மரணத்தை கொலை பண்ணதையும் மறைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜ் பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஃப்ரிட்ஜு பயன்படுத்தப்படுது இதுக்காக. இந்த நேரத்தில் இந்த ரெண்டு பேரும் குற்றவாளிகளை இந்த காவல்துறை கண்டறிந்ததா? இவங்க செஞ்ச தப்பு என்ன? இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ஒரு காரணம் சொன்ன மாதிரி ஆனி ஒருத்தங்களை கொலை பண்ணுறாங்களா, அதுக்கு என்ன காரணம்? ஆனியை ஏன் அவங்க கொலை பண்ணணும்? இப்படிலாம் பல கேள்விகள். இதற்கு மத்தியில் அப்படியே படம் ட்ராவல் ஆகுது. நமக்கே ஒரு சின்ன அயற்சி வருது. கதைப்படி பார்க்கும் பொழுது தவறு செய்தவனை நாம் தண்டிப்பதில் தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்டல் ஸ்லோகம் பண்ணாலும் என்ன காரணத்துக்காக இவங்க ரெண்டு பேரும் சட்டத்தால் தண்டிக்கப்பட்டார்களான்ற கேள்வி வருது இல்லையா? அதான் படத்தினுடைய ஒட்டுமொத்தமான திரடு. திரைக்கதையில் ரொம்ப அழகாக மிரட்டி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ படத்தை முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தேட்டரில் போய் பாருங்கள். ஓகேவா? ஸோ இதான் படத்தினுடைய கதை ஜென்டில் உமனுக்கு. இந்த படத்துக்கு வந்து கேமரா சா கார்த்திகேயன் பண்ணியிருக்கார். கார்த்திகேயனுடைய இந்த கேமரா வந்து படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்னே சொல்லலாம். என்னென்னா நம்ம பார்த்த தேட்டர் வந்து ஒரு அருமையான தேட்டர் தான். தேட்டருடைய பேர் நான் சொல்லலை, ஏன்னா அந்த தேட்டர் ஓனர் வந்து தப்பாக நினச்சிப்பார். ஆனால் அந்த தேட்டரில் சவுண்ட் எஃபெக்ட் சரியாக இல்லை. அதுக்கப்புறமா வந்து அந்த தேட்டரில் வந்து அந்த பிரிண்டிங் குவாலிட்டி சரியில்லை, பிக்சர் குவாலிட்டி சரியாக இல்லை, ஒரு மாதிரி மாஸ்காகவும் ஒரு மாதிரி புகைமூட்டமாகவே இருந்தது. ஒருவேளை புகைமூட்டத்தோட சாம்பிராணி வத்தியெல்லாம் போட்டு காமிச்சிட்டாங்க பொழுது அப்படின்னு தோணுச்சுன்னா சா கார்த்திகேயன் தான் விளக்க சொல்லணும். அவர் தான் கேமரா. ஸோ அவர் வந்து இந்த படத்துக்கான கேமரா பண்ணும்போது புகையாகவே அடிச்சிருக்கார் எல்லாத்தையுமே. கொஞ்சம் கூட பளிச்சுன்னு பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இல்லை. ஆடியோ சைட்லேயும் நிறைய டிராபையாக இருக்குது. நம்ம இவர் சொல்லுவார் இல்லையா, வெண்ணிற ஆடை மூர்த்தி, திராபையாக இருக்குது அப்படின்ற மாதிரி, திராபையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு காதில் விழுந்ததை சொல்ல முடியும், இல்லை சொல்ல முடியாது இல்லையா? அப்போ ஒளிப்பதிவு அப்படி இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட்ஸும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அடுத்து படத்துக்கான படத்தொகுப்பு இளையராஜா சேகர் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். இளையராஜா சேகர் வந்து இந்த படத்துக்கான படத்தொகுப்பை கூடுமான வரைக்கும் வெட்டி ஒட்டி அழகாக பண்ணியிருக்காரு. ஏன்னா ஸ்க்ரீன் பிளே படி பார்க்கும்போது 3 மாதம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ரொமான்ஸ் கூடவே சேர்ந்து அவங்களுடைய சின்ன விஷயங்கள், அப்புறம் அவருக்கு வந்து ஒரு காதலி ஆனி இருக்காங்க, ஆனியோட கனெக்ட் ஆகிறது, இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க் பண்ணும்போது அந்த எடிட்டிங்கில் நல்லா அழகாக வேலை செஞ்சிருக்கார் இளையராஜா சேகர். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து ஆர்ஆரும் பாடல்களும் பார்த்திங்கன்னா கோவிந்த் வசந்தை வந்து இந்த படத்தில் ஏற்கனவே 96ல் அவருடைய பாடல்கள் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. இந்த படத்திலே பாடல்கள் கேட்கலாம், ஆனால் பெருமையாக சொல்லிக்கிற மாதிரி தெரியலன்னா யுகபாரதி எழுதியிருக்கார் பாட்டு. யுகபாரதி எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள் ஒன்று ரெண்டு மனசில் நிற்கிற மாதிரி தெரிஞ்சாலும் என்னால் திருப்பி ரிப்பீட் பண்ண முடியல. அதனால் சில வெற்றி திரைப்படங்களுக்கு, சில பிரபலமான படங்களுக்கு பாடல்கள் அமையிற மாதிரி ரொம்ப எளிமையான லோ பட்ஜெட் படங்களுக்கான பாடல்கள் சிறப்பாக அமையாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யாராவது கேட்டு ஒரு பட்டிமன்றம் கூட வைக்கலாம். முடிஞ்சால் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு போஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. இந்த படத்தில் நடித்தவங்களை பற்றி சொல்லணும்னா முக்கியமான 3 கதாபாத்திரம். பூர்ணி அப்படிங்கிற கேரக்டர் இல்லையா, பூர்ணி வந்து லிஜிமல் ஜோஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக, அதாவது ஒரு 3 மாதம் கல்யாணமான நாகர்கோவில் பொண்ணு எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்காங்க. அவங்க காட்டன் சாரி கட்டிட்டு வந்து நிற்கிறது, மல்லிகைப்பூவை தூக்கி 2 கழுத்துக்கு நடுவில் போட்டுக்கிறது, அவங்க அந்த மாதிரி முகத்தை துடைக்கிறது, கொண்டைக்கு கட்டிக்கிறது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் கூட அப்படியே ரொம்ப ரொம்ப ஒரு ஹோம்லி லுக்கு, அதாவது ஜென்டில் உமன் கேரக்டருக்கு அவ்வளோ அற்புதமாக பொருந்திருக்காங்க. அதுக்கு குவைட் ஆப்போசிட்டாக ஆனி அப்படிங்கிற ஒரு ஆங்கிலோ இண்டியன் கிறிஸ்டியன் பெண்ணாக, ஒரு மாடர்ன் பெண்ணாக காட்டுறதுக்காக இவங்களை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. அவங்க வந்து லாஸ்லியா வந்து ரொம்ப, அதாவது அந்த கேரக்டராகவே சுருட்டு முடி பொண்ணு, ஸ்ப்ரிங் முடிக்காரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதாவது இவங்களை வந்து ஒட்டுமொத்தமாக வேறு மாதிரி காமிச்சிட்டு அவங்கள ஒட்டுமொத்தம் வேறு மாதிரி சின்ன சின்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் நேரத்தில் துணியெல்லாம் மடித்து வைக்கக்கூடிய ஒரு பொண்ணும், ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் மாடர்ன் ஆர்ட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணாக ஆனியும் போர்ட்ரேட் பண்ண விதத்திலே 2 கான்ட்ராஸ்டான பெண்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் ரெண்டு பெண்களும் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுறாங்க அப்படிங்கிறதும், அதுக்கு காரணம் அரவிந்த் அப்படிங்கிறதும், அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டர் வந்து 2 பேருமே மிஸ்யூஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக காட்சிகள் வழியாக புரிய வச்சதற்காகவே இந்த படத்தை ரொம்ப அழகான படம்னே சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல இந்த 2 பேருக்கு நடுவில் ஒரு ஹீரோவாக இருந்து இந்த கதையே வந்து ஒட்டுமொத்தமாக தன்னை ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடக்கிறதுக்காக அடக்கமானார் அவரு தான் மிஸ்டர் ஹரிகரன். ஹரிகிருஷ்ணன், தப்பாக சொல்கிறேன்ல, ரைட், ஹரிகிருஷ்ணன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். ஹரிகிருஷ்ணன் இந்த படத்தில் வந்து அவருடைய ரோல் நல்லாவே நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா 2 பெண்களுக்கு இடையில ஒரு கணவனாக நடிக்கிற காமெடி படமாகவும் ரெட்டைவால் குருவியில் வந்து நம்ம மோகனை பார்த்துருப்போம், நான் ராஜராஜ சோழன் நான் அப்படின்ட்டு. இந்த பக்கம் ராதிகா கூட டுவேட் பண்ணுவார், இந்த பக்கம் அர்ச்சனா கூட டுவேட் பண்ணுவார், 2 பேர்கிட்டையும் அந்த மாதிரியான ஒரு சாயலில் ஒரு பாட்டும் வச்சுருந்தாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு பாட்டு, இவங்களுக்கு ஒரு பாட்டு. ஆனால் ராஜராஜ சோழனான்னு கேட்டால் கிடையாது, இது வேறு. இருந்தாலும் ஹரிகிருஷ்ணன் வந்து ரொம்ப அழகாக இதில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கார். அவரும் அவருடைய ரோலை வந்து ரொம்ப கச்சிதமாக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். சரி, இது ஒட்டுமொத்தமாக கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் யாரா பண்ணியிருக்காங்கன்னா ஜோஸ்வா சேதுராமன். ஜோஸ்வா சேதுராமனுடைய டைரக்ஷன் வந்து இந்த படத்திற்கு ஒரு கூடுதல் பலம் அப்படிங்கிறத தாண்டி அவர் தன்னுடைய வேலையை அழகாக செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். ஜென்டில் விமன் அப்படிங்கிற ஒரு படத்தை எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறதுல பெண்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய கடைசி கிளைமேக்ஸில், அதாவது படத்தை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி எழுந்துக்கும் போது டேரக்டரோட நேம் வரும். முடித்தோன்னே உக்காந்தா ஒரு வேலை ஒன்று நடக்குங்க. அது அன்றைக்கி சமீபத்தில் பேப்பரில் செய்தித்தாட்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முக்கியமான சம்பவம், நாய்களுக்கு உணவு போடுறாங்க, எதுலேருந்து சமைச்சு எப்படி போடுறாங்கன்றதான் அந்த கடைசி கிளைமேக்ஸினுடைய உச்சம். அதை ரொம்ப அழகாக அந்த செய்தியை அப்படியே எடுத்து இந்த படத்தில் அழகாக காட்சியாக பயன்படுத்தியிருக்கார் ஜோஸ்வா சேதுராமன். அவருடைய அந்த இயக்கத்துக்காக பாராட்டலாம். டபுள் மீனிங் கிடையாது, அசிங்கமான வார்த்தைகள் வச்சு படம் பண்ணல, இடுப்பு காட்டுறேன், ஆம்லெட் போடுறேன், தொப்புள் காட்டுறேன், ரொமான்டிக்கான பேசுகிறேன்ற பேரில் டபுள் அர்த்தங்களோடு முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே படலை. ஒரு பெண்ணை ஏமாற்றக்கூடிய ஒரு ஆண், அந்த ஏமாற்றக்கூடிய ஆணை ஒரு பெண் எப்படி வந்து சகிச்சுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்விக்கான பதில், அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, இதையெல்லாம் கொடுத்துருக்கிறதுனால மகளிர் தினம் காலத்தில், அதாவது மார்ச் மாதத்தில் இந்த படம் வந்தது. உள்ளபடியவே பெருமைக்குரிய படமாக சொல்லலாம். Gentlewomen கண்டிப்பாக நேரம் கிடைச்சதுன்னா தேட்டரில் போய் பாருங்கள். இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இனி ஒரு வாரமாவது ஓடும் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. கண்டிப்பாக போய் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய ஆதரவையும் இந்த திரைக்குழுவினருக்கு நீங்கள் தரலாம். சரி, மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு சுவாரஸ்யமான படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.